திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவர் 9ஆம் திருமுறையாக
கரூர் தேவர்
Karuoorthavar அருளிய thiruvidaimarudur தலத்தில் thiruvishyppa pan panjamam பாடி அருளியிருக்காரு. இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போடுற பதிவுலாம் உங்களுக்கு முன்கூட்டியே வரும். நல்ல அளவில் பார்த்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர வழி பண்ணுங்கள். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த thevaram, Thiruvasagam, திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
திருவாசகம்
நம்மளை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேரணும், பயனடையணும். வாங்க, இன்றைக்கி நம்ம
9ஆம் திருமுறை கரூர்
9ஆம் திருமுறையில் நம்ம Karuoorthavar அருளிய 17 வெய்ய செஞ்சோதி அப்படின்ற வெய்ய செஞ்சோதி மண்டலம் பொழிய வீங்கிருள் நடுநல் யாமத்தோர் பைய செம்பாந்தல் பருமணி உமிழ்ந்து பாவியேன் காதல் செய் காதில் ஐய செம்பொன் தோட்டு அவிர்சடை மொழுப்பின் அழிவு அழகிய திருநீற்று மைய செங்கண்டத்து அண்ட வானவர் கோன் மருவிடம் திருவிடை மருதே.
திருநீற்று மயில் இடம் முழு
இந்திரலோக முழுவதும் பணி கேட்டு இணையடி தொழுதெழ தாம் போய் ஐந்தலை நாகம் மேகலை அறையா அகந்தொறும் பலிதிரி அடிகள் தந்திரி வீணை கீதமுன் பாட சாதி கிண்ணரம் கலந்தொழிப்ப மந்திர கீதம் தீங்குழல் எங்கும் மருவிடம் திருவிடை மருதே.
அகந்தொரும் பலிதிரி கிண்ணறம்
பணிபடு மதியம் பயில் கொழுந்தன்ன பல்லவம் வள்ளி என்று இங்கன் வினைப்படு கனகம் போல யாவையுமாய் வீங்குலகு ஒளிவர நிறைந்து துணிபடு கலவி மலைமகளுடனாய் தூங்கிருள் நடுநல் யாமத்து என் மனநிடை அணுகி நுணுகியுள் கலந்தோன் மருவிடம் திருவிடை மருதே. அணியுமி சோதி மணியினுள் கலந்தாங்கு அடியனே உள் கலந்தடியேன் பணி மகிழ்ந்தருளும் அறிவை பாகத்தன் படற்சடை விடமிடற்று அடிகள் துணியுமிழ் ஆடை அறையில் ஓர் ஆடை சுடர் உமிழ் தர அதன் அருகே மணியுமிழ் நாகம் அணியுமிழ்ந்திமைப்ப மருவிடம் திருவிடை மருதே. பந்தமும் பிரிவும் தெரிபொருட்பணுவல் படிவழி சென்று சென்று ஏறி சிந்தையும் தானும் கலந்ததோர் கலவி தெரியினும் தெரிவுறா வண்ணம் எந்தையும் தாயும் யானுமென்று இங்கன் எண்ணில் பல் ஊழிகள் உடனாய் வந்தணுகாது நுணுகி உள்கலந்தோன் மருவிடம் திருவிடை மருதே. பார்த்தீங்களா, 5 பாடல்களை பாடியிருக்கோம். முத்தாட்டம் 10 பாடல்களை கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு 9ஆம் திருமுறைன்னும் அந்த 9ஆம் திருமுறையில் Karuoorthavar இந்த மாதிரி பாடி வச்சிருக்காருன்னு தெரியுமா? அப்படியே அந்த வரிகள்லாம் அப்படியே நெஞ்ச கவ்வி பிழியுது பாருங்க. பந்தமும் பிரிவும் தெரிபொருட்பணுவல் படி வழி சென்று சென்று ஏறி சிந்தையும் தானும் கலந்ததோ கலவி தெரியினும் தெரி உறா வண்ணம் எந்தையும் தாயும் யானுமென்று இங்கன் எண்ணில் பல் ஊழிகள் உடனாய் வந்தணுகாது நுணுகி உள்கலந்தோன் மறுவிடம் திருவிடை மருதே. அவங்களுக்கு என்ன தேவை இருக்குதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தேவையும் கிடையாது. தெய்வத்தினுடைய அனுகிரகம் பன்மடங்கு அவங்களுக்கு. எந்நேரமும் தியானத்தில் உட்காந்து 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 தெய்வத்தை அப்படியே ரிமோட் கண்ட்ரோலில் வச்சுட்ருக்குறாங்க. வாங்கன்னா வருவாங்க, காட்சி கொடுங்கன்னா காட்சி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த தேவையும் கிடையாது. இவங்க பண்ணுற யாகமும் வேள்வியும் இதெல்லாம் தான் இறைவனுக்கு பன்மடங்கு இன்னும் அவருக்கு வல்லமையை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவரே தியானத்தில் தானே இருக்கார். அவரே எந்த ஒரு பற்றும் இல்லாமல் எந்த நேரமும் தியானத்தில் அமர்ந்திருக்கார். இந்த மாதிரி இறைவனை இவங்க எந்நேரமும் வேதம் ஓதி தியானம் பண்ணுறது தான் இவங்களோட வேலையே. பாருங்க, அணியுமிழ் சோதி மணியுனுள் கலந்தாங்கு அடியனேன் உன் கலந்த அடியேன் பணி மகிழ்ந்து அருளும் அறிவை பாகத்தான். அம்பால ஒரு பாகம் அமர்ந்து வச்சிருக்கார் இல்லையா, அதனால அவர் பேரே பாகத்தான். படர் சடை விடமிடற்று அடிகள் துணியுமிழ் ஆடை அறையில் ஓர் ஆடை சுடர் உமிழ் தர அதன் அருகே மணியுமிழ் நாகம் அணியுமிழ்ந்து இமைப்ப மறுவிடம் திருவிடை மருதே.
அடிகள் துணி மறுவிடம்
அந்த சிவபெருமா திருவிடை மருதூர்ல தான் இருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு விலாசம் கொடுக்குறாரு. பனிபடு மதியம் பயில் கொழுந்த அன்ன பல்லவம் வள்ளி என்று இங்கன் வினைப்படு கனகம் போல யாவையுமாய் வீங்கு உலகு ஒளிவர நிறைந்து துணிப்படு கலவி மலைமகளுடனாய் தூங்கிருள் நடுநல் யாமத்து என் மனநிடை அணுகி நுணுகியுள் கலந்தோன் மறுவிடம் திருவிடை மருதே. இப்படி ஒவ்வொரு பாடல்களையும் அவ்வளோ ஒரு அழகாக எழுதி வச்சிருக்காரு. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நால்வரே தெரியாத நம்மளுக்கு 9ஆம் திருமுறையில் Karuoorthavar பாடினது மட்டும் எங்களுக்கு தெரிஞ்சிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு தான் எளிமையான முறையில் இதையெல்லாம் கேளுங்க. கேட்கறதே நம்மளுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. 9ஆம் திருமுறை யமதர்மராஜன் சொல்லியே வச்சிருக்காருமா திருநாவுக்கரசர். அடியார்கள் இருக்கிற பக்கம் போனீங்கன்னா சிவனடியார்கள்னு தெரிஞ்சதுன்னா அந்த பக்கமாக அப்படியே போனீங்கன்னா கும்பிட்டுட்டு ஓடி போயிடுங்க.
போய் தொற்றுறாதீங்க, அவருக்கு கோபம் வந்துடும், எட்டி விட்டாருன்னா எங்கே போய் விழுவீங்கன்னு தெரியாதுன்னு. அந்த மாதிரி நம்ம ஒன்றும் மல்லு கட்ட வேண்டியதே இல்லை. இதையெல்லாம் எடுத்து தூசி தட்டி இப்படி திறந்து பார்த்தாலே நம்மளுக்கு புண்ணியம். அப்படி கொடுத்துருக்காரு. ஓ, லெஜர் எடுத்து பார்ப்பான், எப்பா இவங்க சிவனடியார்ப்பா, thevaram திருவாசகமெல்லாம் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னுட்டு மதிப்பு மரியாதையோடு வருவாங்க. நம்மளுக்கு சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்திர லோகம் முழுவதும் பணி கேட்டு இணையடி தொழுதெழ தாம் போய் ஐந்தலை நாக மேகலை அறையா அகந்தோறும் பழுதிரி அடிகள் தந்திரி வீணை கீதமுன் பாட சாதி கிண்ணறம் கலந்து ஒழிப்ப மந்திர கீதம் தீங்குழல் எங்கும் மறிவிடும் திருவிடை மருதே.
மந்திர கீதம் மறிவிடம் திருவிடைமருதே.
அந்த திருவிடை மருதூர் எப்படி இருக்கு பாருங்க, இந்திரலோகம் மாதிரி அப்படி இருக்குதான். அவ்வளோ அழகாக பாடலில் சொல்லியிருக்கார்.
பாடி
வெய்ய செஞ்சோதி, அப்படியே செஞ்சோதி, வெய்ய செஞ்சோதி மண்டலம் பொழிய வீங்கிருள் நடு நல் யாமத்தோர் பைய செம்பாந்தல் பருமணி உமிழ்ந்து பாவியேன் காதல் செய் காதில் ஐய செம்பொன் தோட்டு அவிர்சடை மொழிப்பின் அழிவு அழகிய திருநீற்று மைய செங்கண்டத்து அண்ட வானவர் கோன் மருவிடம் திருவிடை மருதே அப்படின்னு அருமையான 10 பாடல்கள், 10 பாடல்களில் 5 பாடல்களை அருமையாக பாடியிருக்கோம், அருமையாக படிச்சிருக்கோம்.
அழகிய திருநீற்று செங்கண்டத்து திருவிடை மருதே.
இது சிவபெருமானுடைய திருவருள். இப்போ நம்ம இடத்துல தான் உட்காந்துருப்பார். thevaram திருவாசகம் பாடுறாங்களா, அங்கே வந்து உட்காந்துருவார். ஏன்டா இவன் வீட்டுக்கு போகணும், இவன் வீட்டுக்கு ஏன் போகணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டார். நீங்கள் thevaram திருவாசகம் பாடுறீங்களா, நம்ம சொந்தக்காரங்க தாங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிக்காத ஒன்று வட மாநிலமெல்லாம் எங்கள் தென்னாடுடைய சிவனேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? எந்நாட்டவர்க்கும் இறைவன் அவர்.
இறைவா
எந்நாட்டவருக்கு இறைவனாக இருந்தாலும் தென்னாடு தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது. அதுவும் அந்த அடியார் கூட்டங்கள் நடுவில் தான் அவர் இருப்பார். அந்த சிவ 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 சிவன் அவங்கவுங்க பாடுறதை கேட்ட உடனே அவரும் அப்படியே உக்காந்துக்கின்னு எப்பவுமே சொல்லுவாங்க, ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைன்னா ஒன்று அது மேலே இருக்கணும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி அவர் அந்த தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் போது இவங்கெல்லாம் போடுற அந்த பாடல்கள் ஓசையெல்லாம் கேட்க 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 அவர் இன்னமும் அலாதியாக கேட்டுக்கிட்டே தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆகையினால நம்மளுடைய சிவபெருமான சீக்கிரமாக சென்று அடையக்கூடியது இந்த பதிகங்கள் தான்.
பதிகங்கள்.
இந்த பதிகங்களை பாடினா அதை போக விடாமல் தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. யார் இந்த 9ஆம் திருமுறையில் Karuoorthavar பாடினார் அந்த காலத்தில், இப்போ யாரோ பாடுறாங்களே யார் அது அப்படின்னு சொல்லி அன்பு கூர்ந்து நம்மளை கவனிப்பார். பாருண்டா, 9ஆம் திருமுறையில் Karuoorthavar பாடல் அந்த பொண்ணு பாடுது, என்னம்மா அவனுக்கு கஷ்டம்? அப்படி thiruvidaimarudur இல் அவர் கண்ட காட்சி நீ காணணுமா, அவர் கேட்டதெல்லாம் உனக்கு தரணுமா, தந்தம்மா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குறை களைய வந்து நிற்பான் நம்மளுடைய சிவபெருமான். ஆகையினால இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்மளுடைய சேனல் kannigabarathi.
பாரதி.
இந்த சேனலை ஆதரிக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
Karuoorthavar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.